இப்போ நம்ம புட்டு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொங்கு நாட்டு ஸ்டைலில் செய்கிறது. இதை நாங்கள்லாம் தேங்காய் மாவுன்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து இப்போ அரிசி மாவு ஒரு ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்குது. அதுக்கு வந்து ஒரு மோ ஒரு தேங்காய் நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப்பு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் திருவி போடணும். அரிசி மாவு வந்து நம்ம இப்போ வந்து அரைச்ச மாவு ட்ரையாக இருக்கிற மாவு எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம இதை அப்பத்துக்கு உடனடியாகவே அரிசி ஊற வச்சு மிக்சியில் அரைச்சும் கூட சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நாம் வந்து கொஞ்சம் த தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உதிரி உதிரியாக நம்ம வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஏன்னா இது வந்து முன்னாடியே அரைச்சி ட்ரையாக இருக்கிற மாவுங்காட்டி நம்ம தண்ணி ஊற்றி பிசைகிறோம். நம்ம உடனடியாக நம்ம செய்கிற மாதிரி இருந்தால் அரிசி ஊற வச்சு அரைச்சி செய்கிறப்ப வந்து நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. நம்ம அதில் ஈரப்பதம் இருக்குது. நம்ம மிக்சியில் அரைச்சி சலிச்சுக்கிட்டோம்னா அதுக்கு தண்ணி ஊற்றாமல் அப்படியே தேங்காய் துருவல் போட்டு நம்ம அப்படியே வேக வைக்க வேண்டியது தான். இப்போ நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி க அப்படியே உதிரி உதிரியாக நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்படி ஒன்று சேர்த்து பிடிச்சா பிடிக்கிற மாதிரி வரணும். உதிர்த்து விட்டால் நல்லா உதிரி உதிரியாக வரணும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோம்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நம்ம நல்லா தண்ணியில் எல்லா மாவும் நல்லா ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி உதிரி உதிரியாக வர்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ தேங்காயை நம்ம துருவி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து இட்லி பாத்திரத்தை வச்சு அதோட தட்டை வச்சு நம்ம துணி போட்டுவிட்டு நம்ம இதை வேக வைக்கணும். இல்லை பொட்டு புட்டுக்குழல் இருந்தால் அதில் கூட நம்ம அதில் போட்டு வேக வைக்கலாம். பாதி அளவு கொஞ் மாவு கொஞ்சம் தேங்காய் பூ அந்த மாதிரி போட்டு போட்டு வேக வைக்கலாம். ஆனால் இது ஒரு ஸ்டைல் இங்கே வந்து கொங்கு நாட்டு ஸ்டைல்னு இது வந்து இங்கே இப்படி தான் ச செய்வாங்க முன்னாடியெல்லாம். இப்போ தான் புட்டுக்குழலில் செய்கிறது வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி முதல்ல அரிசி மாவு வந்து நம்ம நல்லா கீழே நல்லா பரப்பி விட்டுக்குவோம் தட்டில். அதுக்கு இடையில வந்து தேங்காய் பூ வந்து ஒரு லேயர் அப்படியே க போட்டுவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மறுபடியும் மாவு லேசாக மேலே அரிசி மாவு கொஞ்சம் போட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சோம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வேக வைக்கணும். நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லே வரும். நம்மளுக்கு நல்லா அந்த வெந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி அந்த மாவோட ஸ்மெல் இல்லைனாலும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது வெந்துருச்சான்னு தெரியும். திறந்து பார்த்து அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஈஸியாக மா மாவு இருந்துச்சுன்னா நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம தேங்காய் மாவு செஞ்சிடலாம். தேங்காய் மாவு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நல்லா மாவு நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு நல்லா மா வெந்ததுனாவே நல்லா மோ மேல் மாவு வந்து நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக நல்லா தெரியும் நம்மளுக்கு. அந்த வெந்தாவே ஒரு ஸ்மெல் வரும் நம்மளுக்கு, நல்லா அந்த வாசம் வரும். இப்போ நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த நம்ம மாவையும் தேங்காய் உள்ளே இடைய வச்சுருக்க அந்த பூ தேங்காய் துருவலையும் உள்ளே மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு தேங்காய் மாவு ரெடி. நம்ம கூட சர்க்கரை கலந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லை இனிப்பு பிடிக்காதவங்க அப்படின்னா நம்ம வெங்காயம் மிளகா மட்டும் கருவேப்பிலை போட்டு தாளித்து இதை க போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு சாப்பிடாதவங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட்லாம். பாரம்பரிய தேங்காய் மாவு இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை த வந்து தேங்காய் மாவோட சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை நம்மளுக்கு எது இருக்கு விருப்பமோ அதை போட்டு நம்ம ஒரு ஒரு கொஞ்சம் போட்டு சாப்பிட்றப்ப அப்பப்போ நம்ம மாவை போட்டு அதை அப்போதைக்கு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி நீத்த மாதிரி போயிடும். இப்போ நம்ம தேங்காய் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ச போடுற இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டு சமையலை நம்ம போடுறதுல உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும். நம்ம தேவையான அளவு நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.